மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவின் இரண்டாம் நாள் திருவிழாவில் ஸ்ரீ ஸ்ரீ மாயூரநாதர் முத்து பல்லக்கிலும், ஸ்ரீ அபயாம்பிகை அம்பாள் கண்ணாடி பல்லக்கிலும், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரதத்திலும் எழுந்தருள செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. நான்கு வீதிகளில் பொதுமக்கள் தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற அபயாம்பிகை சமேத மாயூரநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக பெருவிழா பதினான்கு நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நிகழ்வாண்டு விழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாள் திருவிழாவாக பல்லக்கு வீதி உலா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ மாயூரநாதர் சுவாமி மின்னொளியால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கிலும், அம்பாள் கண்ணாடி பல்லக்கிலும், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரதத்திலும் எழுந்தருள செய்யப்பட்டு கோவிலின் தேரோட்டம் வீதிகளில் நான்கு வீதிகளை சுற்றிலும் வீதி உலா நடைபெற்றது. வழியெங்கும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினர். இதில் திருவாவடுதுறை ஆதீன கட்டளை தம்பிபிரான் சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.